C S K in Siddhas skin health foundation மூலமாக urticaria என்னும் கானாகடி தடிப்பு நோய் தோலில் உண்டாகும் பொழுது ஒரு சில குறிகுணங்கள் ஏற்படும் பொழுது உடனடியாக மருத்துவரை ஆலோசிக்க வேண்டும். urticaria என்னும் நோயில் தோல் பகுதியில் தடிப்பு போன்ற அமைப்புகள் உண்டாகும். இவற்றில் முக்கியமாக வாய் மற்றும் உதடு பகுதிகள் வீங்குதல், கண் இமை பகுதிகள் வீங்குதல், விழுங்குவதில் சிரமம் மற்றும் லேசான மயக்க உணர்வு, இதய துடிப்பு அதிகரித்தல் போன்ற குறிகுணங்கள் ஏற்படும் பொழுது உடனடியாக அருகில் இருக்கும் மருத்துவரை ஆலோசிக்க வேண்டும். இந்த குறிகுணங்கள் ஏற்படும் பொழுது சுவாச தடை ஏற்பட்டு உயிரிழப்பு கூட கானாகடி என்னும் urticaria நோயில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தவறான சிகிச்சை முறைகள் அல்லது செல்ஃப் மெடிகேஷன், வீட்டு முறை வைத்தியங்களை பின்பற்றும் பொழுது உயிருக்கு கூட பாதிப்பு ஏற்படும். urticaria என்னும் கானாகடி நோயில் காணப்படும் வகைகள் மற்றும் இதனை எவ்வாறு நோய் கணிப்பு முறை செய்வது, இவற்றிற்கான சிகிச்சை முறைகள் என்ன என்பதை பற்றி அடுத்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். மேலும் தோல் நோய்கள் பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அணுகவும். நான் உங்களோட சித்த மருத்துவர் லோகநாதன் சந்தோஷ்குமார். நோயில்லா தலைமுறையே நமது நோக்கம். C S K skin health ஃபவுண்டேஷனுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.